இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் Class 9ல் இருக்க யசோதர காவியம் அப்படின்ற கவிதைப்பேழை தான் பார்க்க போகிறோம். முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு மனப்பாட பகுதி. இந்த யசோதர காவியம் அப்படிங்கிறது ஐஞ்சிரு காப்பியங்களில் ஒன்று. ஸோ இதோட நூல்வெளியை வந்து இந்த பாட்டோட விளக்கம் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். இலக்கியம் அப்படிங்கிறது நம்ம படித்து தெரிஞ்சுக்க வேண்டியது கண்டிப்பாக. ஆனால் அந்த படிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட வாழ்க்கையில் அந்த இலக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாமே எடுத்துட்டு அதை பிரகாரம் ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் இந்த இலக்கியம் அப்படிங்கிறது. ஸோ இங்கே ஒரு 4 லைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் இந்த ஐஞ்சிறு காப்பியங்கள் இருக்கு இல்லையா, நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவையான ஒரு விஷயத்தை தான் ஒரு அட்வைஸாக கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏனெனில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. ஆக்குவது அப்படிங்கிறது என்னென்ன, நம்ம ஒரு செயலை செய்ய போறோம் அப்படின்னா நம்ம என்ன செயலை செய்யணும், நமக்கும் மற்றவங்களுக்கும் அறத்தை ஒரு நற்செயலாக தான் வந்து செய்யணும். தீங்கு விளைவிக்கிற கூட செயலாக வந்து செய்யக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் முடிவு பண்ணிட்டோம், எப்பேற்பட்ட விஷயமா இருக்கணும், நமக்கும் மற்றவங்களுக்கும் நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்ல விஷயங்களா செய்யணும். இரண்டாவது லைன் பாருங்க. போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. நீ ஒரு விஷயத்த உன்னோட லைஃப்ல இருந்து நீ வந்து எடுக்கணும், ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிற. அப்ப நீ என்ன விஷயத்த வந்து ரிமூவ் பண்ணணும், என்ன விஷயம் உன் வாழ்க்கையில இருந்து வேண்டாம்னு தூக்கி போடணும், தீய பண்புகள், உன்கிட்ட ஏதாவது ஒரு தீய பண்பு, ஏதாவது தப்பான விஷயம், பேட் ஹேபிட்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து முதல் தூக்கி போடுங்க. போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. இப்போ மூணாவது லைன் பாருங்க. நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக. ஏதோ ஒரு விஷயத்த நீ கொஞ்சம் உத்து பார்க்கணும், ஒரு ஆராய்ச்சி பண்ணணும், ஒரு ஆராய நினைக்கணும்னா நீ என்னென்ன பண்ணணும் அப்படின்னா மெய்யறிவு நூல்களை ஆராய வேண்டும். நமக்கு வாழ்க்கைக்கு நம்மளோட அறிவுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு புக்ஸை வந்து நீ வந்து படிக்கணும். நோக்குவது ஏனெனில் ஞானம் நோக்குக. இப்போ நாலாவது கடைசி லைன் பாருங்க. காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. நம்ம எப்பவுமே வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து காத்துட்டே இருக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்னா என்ன நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா நன்னெறிகளை தான் வந்து நம்ம பாதுகாக்கணுமா. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுத்துடாம நேர்மையா நன்னெறிகளை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்ல ஒரு கவிதை இல்லையா? நான் இன்னொரு தடவை படிக்கிறேன். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ நூல்வெளியை பார்த்துடலாம். இது வந்து ஒரு ஐஞ்சிறு காப்பியங்கள்ல ஒன்று தான் யசோதர காப்பியம் அப்படிங்கிறது. இந்த நூல் வந்து தமிழ்ல எழுதுனது கிடையாது. இது வந்து வடமொழியிலிருந்து தமிழ்ல வந்து தழுவி எழுதப்பட்ட நூல் தான் இந்த நூல்.
இது வரைக்குமே இந்த நூலோட ஆசிரியரை நமக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஒரு சில டாக்ஸ் வந்து இருக்கு. என்னன்னா சமண முனிவர்களில் ஒருத்தரால் இயற்றப்பட்ட நூல் தான் இந்த யசோதர காப்பியம் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது ஏன் யசோதரன் காப்பியம் அப்படிங்கிறது அப்படின்னா, யசோதரன் அப்படின்ற ஒரு அவந்தி நாட்டு மன்னன் ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அதோட ஒரு வரலாற்றை கூறுறது தான் இந்த yasodhara kaviyam அப்படிங்கிறது. ஸோ இந்த நூலில் மொத்தம் வந்து 5 சருக்கங்கள் இருக்கு. இந்த நூலோட பாடல்கள் மொத்தம் வந்து 320, அப்படி இல்லைன்னா 330 அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபிக்ஸடாக ஒரு இது வந்து தெரியல. ஸோ இதோட வீடியோ முடிஞ்சுது. உங்களுக்கு நான் சொல்கிற விதம் புரிஞ்சுது, பிடிச்சது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.